கடைசியாக ஒரு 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 விஷயத்தை சொல்கிறேன் இதை செய்யுங்கள் இறைவன் உங்களுடைய கவலையை நீக்குவார் அசுலுல்லா சொல்லு அழகி வசலம் செய்தது அபுமாமாவிற்கு தன் மகளுக்கு கவலையில் வந்தவருக்கு மகிழ்ச்சி அடைவதற்கு ரசூலுல்லா சொல்லிக் கொடுத்த துராக்கி ரசூலுல்லாஹி சொல்லு அழகி வசலன் சொன்னார்கள் இறைவனுக்கு மிக விருப்பமான செயல் கவலையில் இருக்கக்கூடிய ஒருவனுடைய உள்ளத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்துதல் உங்களால் ஒரு கவலையில் கடலில் இருக்கக்கூடியவனுக்கு கஷ்டத்தில் இருக்கக்கூடியவனுக்கு பொருளாதார நெருக்கடியில் இருக்கக்கூடியவனுக்கு குடும்ப உறவுகளை பிரிந்து வாழக்கூடியவனுக்கு ஒரு மிகப்பெரிய செல்வத்தையோ ஒரு உறவையோ அமைத்துக் கொடுக்க முடியாமல் இருக்கலாம் சென்று ஆறுதல் சொல்லுங்கள் அல்லாஹ் இருக்கிறான் அல்லாஹுவை அலை அல்லாஹ் உனக்கு இந்த பிரச்சனையை நீக்குவான் ரசூலுல்லா செஞ்ச செய்தார்கள் சொல்லுங்கள் அல்லாஹு ரபுல் அலமின் அதன் மூலமாக யாரோ இன்னொருடைய உள்ளத்திலே மகிழ்ச்சி ஏற்படுத்தினால் அல்லாஹ் உங்களுடைய உள்ளத்திலே மகிழ்ச்சி ஏற்படுத்துவார் அல்லா தஹை உலக வாழ்வு இயல்பானது மிக லேசானது இன்றோ நாளையோ முடிந்துவிடும் ஆனால் நாம் நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் அதற்கு முன்னால் இறைவனை சந்திப்பதற்கு லா தஹர் கவலை கொள்ளாதீர்கள் அக்கோலுள்ளி வழக்கம் அலாம் அலைக்கும் வரமத்துல